Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி ரொம்பவே வருத்தத்துலேயும் ரொம்ப ரொம்பவே டென்ஷன்லேயும் வந்து இருக்காங்க. விஜய் நினைச்சது எதுவுமே எதுவுமே நடக்காமல் இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தில் வந்து இருக்காங்க. அப்போ வந்து நம்ம தாத்தா வராங்க. என்னம்மா காவேரி எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன பேசணும் தாத்தா, நான் என்ன பேசுறதுக்கு என்கிட்ட இருக்க எதுவுமே இல்லை. அவர் விஜய் வந்து என்ன முடிவு எடுக்கணும்னு தோணுதோ அவரை எடுத்து அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இதில் சொல்றதுக்கு எனக்கு என்ன இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. உன்னுடைய புருஷன் ஒரு முடிவு எடுத்திருக்கானா, அதில் உன்னுடைய பங்கு ஒன்று இருக்கு இல்லம்மா, அதை பற்றி தான் நான் கேட்குறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதில் என்னுடைய பங்குன்னு எதுவும் கிடையாதுமா தாத்தா, நான் எதையும் சொல்லவும் விரும்பல. என்ன நடக்கணும்னு இருக்கோ அது நடக்கட்டும். விஜயோட முடிவு என்ன இருந்தாலும் அதை நான் அக்செப்ட் பண்ணிக்க போறேன்னு நல்லா சொல்கிறாங்க. இதை கேட்டு என்னது அக்செப்ட் பண்ணிக்க போறியா? ஆமாம் அக்செப்ட் பண்ணிக்க போறேன் தாத்தா. ஒருவேளை அவரோட லைஃப்ல வந்து காவேரி விட்டுட்டு வெண்ணிலா தான் எல்லாம் அவர் ஒரு முடிவு எடுத்தா அந்த முடிவுக்கு கண்டிப்பாக நான் துணைக்குவேன். என் புருஷனுடைய எல்லா விஷயத்துலையுமே நான் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி நான் இருப்பேன் எல்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே ஷாக் ஆகிட்டு இப்படியெல்லாம் நீ இருக்காத காவேரி, என்ன ஆனாலும் சரி உனக்கு துணையா இப்ப இல்லை, எப்பவுமே நான் உனக்காக இருப்பேன்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி ஃபீல் ஆயிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க.